அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குபேர தீபம் மிக சிறப்பான ஒரு நேரம் சொல்கிறேன். அந்த நேரத்தில் குபேர தீபம் ஏற்றினால் எப்பேற்பட்ட கடன் தொல்லையும் தீரும். ஒரு அற்புதமான சூட்சுமம். ஆடியோவை கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆடியோ போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நமது அறக்கட்டளையின் சார்பாக வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடன் தொல்லைகளை தீர்க்கும் தோரண கணபதியின் வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரும் வகுப்பு நடக்க இருக்கின்றது. இந்த வகுப்புக்கு ஆறாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வகுப்பில் தோரண கணபதியின் பல அற்புதமான ரகசியங்களையும் வழிபாட்டு முறைகளையும் மூல மந்திரத்தையும் ஸ்ரீசக்கரத்தில் தோரண கணபதியின் சக்தியை ஆவாகனம் செய்யும் முறையும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். பதினோரு பாடங்களாக விநாயகர் சதுர்த்தி அன்று ஆரம்பித்து அன்றே இந்த பாடங்கள் முடிக்கப்படும். அனைவரும் தோரண கணபதியின் அருளை பெற வாருங்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவிற்கு. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபது வியாழக்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி மற்றும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி இந்த இரண்டு நேரத்திலேயும் உங்கள் வீட்டில் குபேர விளக்கு இருந்தால் அல்லது வேறு எந்த விளக்குகள் இருந்தாலும் சரி, அந்த விளக்கை ஒரு சிறிய தட்டில் வாசனை மலர்கள் பரப்பி அதற்கு மேலே அந்த விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி இந்த தீபம் ஒரு மணி நேரம் முழுமையாக எரியணும். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை தலா ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரிய வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக நின்று தீபத்தை பார்த்து ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி அப்படின்னு மூணு முறை சொல்லணும். நிச்சயமா குபேர பகவானின் அருளால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள் நீங்கும். ஒரு மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வைத்து அந்த விளக்கை எடுத்து வைத்து விடலாம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வாறு நிறைய ஆன்மீக வழிகாட்டுதல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நம்ம சேனல் மூலமாக சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து சேனலோடு பயணம் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை காசியில் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதே போல் நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நமது அன்னசேவா குழு அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுடன் இருக்கும் உறவினர்களுக்கு காலை உணவு தரும் ஒரு புனிதமான சேவையை இன்று முதல் தொடங்கியிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த சேவை நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேவை தொடர்ந்து நடைபெற உங்களது உதவிகள் எங்களுக்கு தேவை. மனமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.